திண்டிவனம் பணிமனையில் போக்குவரத்து ஊழியர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. திண்டிவனம் பணிமனையின் உள்ளே போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் அதை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். இதனால் போலீசாருக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கோகுல்ராஜ் இணைகிறார். கோகுல்ராஜ், அங்கு போலீசாருக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் இடையே நடைபெற்று வரக்கூடிய அந்த வாக்குவாதம் குறித்து முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் போக்குவரத்து பணிமனையிலிருந்து சென்னை, திருப்பதி, திருவண்ணாமலை, புதுச்சேரி உள்ளிட்ட தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு இருபத்தி மூணு பேருந்துகள் திண்டிவனம் சுற்றியுள்ள கிராமங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தொழிற்சங்க தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்த நிலை தொமுச தொழிற்சங்கத்தை சேர்ந்த பணியாளர்கள் மற்றும் தற்காலிக ஓட்டுநர்களை கொண்டு இதுவரை பத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் மட்டும் இயக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் திண்டிவனம் பணிமனையில் உள்ள முப்பதிற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட முயன்ற போது அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வி போராட போராட்டத்தில் ஈடுபட முயன்ற அவர்களை கலைந்து செல்ல அறிவுறுத்தியிருந்தார். அப்போது போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கும் போலீசார்களுக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
திண்டிவனம் பணிமனையில் போக்குவரத்து ஊழியர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அவர்கள் பணிமனைக்குள் நுழைந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் காவல்துறையினர் அதை தடுத்திருக்கிறார்கள். இதனால் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் நேரிட்டிருக்கின்றது.